மகன் தூய ஆவையின் பெயராலை ஆண்டவர் உங்களோடு நாளைய நற்செய்தி புனித எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் நான்கு பனிரெண்டு முதல் பதினேழு மற்றும் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து வரை யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு புறப்பட்டு சென்றார் அவர் நாசிரேத்தை விட்டு அகன்று செபுலோன் நப்தலி ஆகிய இடங்களின் எல்லையில் கடலோரமாய் அமைந்திருந்த நாகமுக்கு சென்று குடியிருந்தார் இறைவாக்கினர் எசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது செபுலோன் நாடே நப்தலி நாடே பெருங்கடல் வழி பகுதியே யோர்தானுக்கு அப்பாலுள்ள நிலப்பரப்பே பிற இனத்தவர் வாழும் கலிலேய பகுதியே காரூரில் இருந்த மக்கள் பேரொழியை கண்டார்கள் சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது அது முதல் ஏசு மனம் மாறுங்கள் ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்ற தொடங்கினார் அவர் கலிலேய பகுதி முழுவதும் சுற்றி வந்தார் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார் விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார் மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார் அவரை பற்றிய பேச்சு சிரியா நாடு முழுவதும் பரவியது பல்வேறு பிணிகளாலும் வாதைகளாலும் வருந்திய நோயாளர் பேய்பிடித்தோர் மதிமயங்கியோர் முடக்குவாத முற்றோர் ஆகிய அனைவரும் அவரிடம் அழைத்து வரப்பட்டனர் அவர் அவர்களை குணமாக்கினார் ஆகவே கலிலேயா தெக்கபோலி எருசலேம் யூதேயா யோர்தானுக்கு அக்கறை பகுதி ஆகிய இடங்களிலிருந்து வந்த மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர் கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஐயோ